Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரம் நிமிடத்திற்கு நிமிடம் விஷம் போல ஏறிக்கொண்டிருக்கின்றது. இதனுடைய முடிவு இருபெரும் சிக்கல்களை உருவாக்கப் போகின்றது என்று டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார நிபுணர் கிறிஸ்டியன் மௌரிட்சன் எழுதிய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அந்த கட்டுரையில் பிரதானமான ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். நேட்டோ என்கின்ற அமைப்பு தன்னுடைய அத்திவாரத்துடன் கொலகொலக்கக்கூடிய ஓர் அபாயம். டிரான்ஸ் அத்லாந்திக் என்று கூறக்கூடிய அமெரிக்கா அத்லாந்திக் சமுத்திரத்தில் இருக்கின்ற நாடுகளுக்கு இடையே ஆன உறவு ஒரு வெடிப்பு நிலை போல வரக்கூடிய அபாயத்தையும் இந்த பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கின்றது. வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவை கடத்தி சென்றது ஒரு பிரச்சனை. அது சர்வதேச ரீதியான அதிர்வலைகளை ஆடி முடிப்பதற்கு முன்னதாகவே இந்த பிரச்சனை அதை அடுத்து திடீரென தீவிரம் எடுத்திருக்கின்றது. இது எப்படி தீவிரம் எடுத்தது? முதலாவது, கடந்த செவ்வாய்க்கிழமை டென்மார்க் கிரீன்லாண்டிற்கு சொந்தமான அந்த கிரீன்லாந்து தீவை அமெரிக்கா கைப்பற்றக்கூடாது என்பதற்காக நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற ஏழு நாடுகள் பிரான்ஸ் உட்பட தீர்மானம் ஒன்றை இயற்றினார்கள். அந்த தீர்மானத்தின் பிரகாரம் கிரீன்லாந்து தீவினுடைய எதிர்காலத்தை டென்மார்க்கும் கிரீன்லாந்து நாட்டு மக்களுமே தீர்மானிக்க வேண்டுமே அல்லாமல் அதற்கு வெளியிலிருந்து இன்னொருவர் தீர்மானிக்க முடியாது என்பது இந்த தீர்மானமாகும். இந்த தீர்மானம் வெளியான சொற்ப நேரத்திலேயே அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் இருந்து அவசர செய்தியொன்று ட்ராய்டருக்கு அனுப்பப்பட்டது. அந்த செய்தியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தானும் தன்னுடைய அதிமுக்கிய உயர்மட்ட சகாக்களும் இணைந்து கிரீன்லாண்டினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பது குறித்தும் அதை எப்படி அமெரிக்கா தனதாக்குவது என்பது குறித்தும் பேசிக்கொண்டிருக்கின்றார் என்ற தகவல் உடனடியாக வெளியானது. இந்த இரண்டிற்கும் இடையே அதிக வித்தியாசம் இருக்கவில்லை. இந்த உடனடியான தகவல் எதை சொல்லுகின்றது என்றால், டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஆறாண்டுகளாக கிரீன்லாந்து தமக்கு வேண்டும் என்று கூறி வருகின்றார். அவருடைய நிலைப்பாடானது வளர்ந்து சென்றிருக்கின்றதே அல்லாமல் குறைவடையவில்லை என்று தெரிவிக்கின்றார். கிரீன்லாந்தை பெறுவதற்கு டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இராணுவத்தை பயன்படுத்த முடியுமா என்றால் அதையும் பயன்படுத்துவதற்கு அவர் தயாராகத்தான் இருக்கின்றார். கிரீன்லாந்து விவகாரத்தில் அவர் டென்மார்க்கிற்கோ அல்லது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கோ அவர்களுடைய வாத பிரதிவாதங்களை கேட்டு தனது நோக்கத்தை கைவிடுகின்ற இடத்தில் இன்று டொனால்ட் ட்ரம்ப் இல்லவே இல்லை. அவரை பொறுத்தவரையில் முடிவு ஒன்றுதான் என்ற நிலையில் காணப்படுகின்றார். இவ்வாறான ஒரு நிலை வந்து அமெரிக்கா கிரீன்லாந்தில் கை வைக்குமாக இருந்தால் டென்மார்க் அமெரிக்கா உறவு, ஐரோப்பா அமெரிக்கா உறவில் புதிய பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். இந்த சிக்கல் இதற்கு முன்பிருந்த சிக்கல்களை எல்லாம் தாண்டி பெரும் பிரச்சனையாக வரும் என்று அவர் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை தன்னுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றங்களையும் செய்யவில்லை என்பதையும் இது காட்டுகின்றது.
கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்குரிய பலவிதமான வாய்ப்புகள் தொடர்பாக ஆலோசகர்களுடன் டொனால்ட் ட்ரம்ப் பேசினார் என்றால் இது சாதாரண விடயமல்ல, பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்காக அமெரிக்கா இராணுவத்தையும் இறக்கும் என்று அந்த பதிவு கூறியிருப்பதானது நேட்டோ மீது கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. நேட்டோவினுடைய ஆர்டிகிள் ஐந்து மிக பெரும் சங்கடத்தை சந்திக்க போகின்றது. ஆர்டிகிள் ஐந்து என்கின்ற நேட்டோ நாடுகளுக்காக எழுதப்பட்ட சட்டமானது நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற ஒரு நாட்டை அதற்கு வெளியால் இருக்கின்ற நேட்டோவில் அங்கம் வகிக்காத ஒரு நாடு தாக்கினால் முப்பத்தி இரண்டு நேட்டோ நாடுகளும் இணைந்து தாக்க வேண்டும் என்பது அந்த சட்டமாகும். இப்பொழுது நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற அமெரிக்காவே டென்மார்க்கினுடைய கிரீன்லாந்தை தாக்குமாக இருந்தால் நேட்டோவே நேட்டோவுடன் மோதுகின்ற பரிதாபகரமான ஒரு சூழ்நிலை உருவாகும். இதைத்தான் ரஷ்ய அதிபர் ஆவலுடன் எதிர்பார்த்தார். அவருக்கு சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது போன்ற உணர்வை ஏற்படுத்தும். இது ஒரு ஆபத்தான விடயமாக வரும். இப்படி அமெரிக்கா வருகின்றதாக இருந்தால் அமைதியாக இருப்பதற்கு டென்மார்க்கினால் முடியுமா என்றால் இல்லவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு எழுதப்பட்ட ஒரு சட்டத்தின் பிரகாரம் கிரீன்லாந்து தீவை யாராவது கைப்பற்ற வருவார்களாக இருந்தால், அவர்களுடைய படைகள் வருமாக இருந்தால் உடனடியாக போரை ஆரம்பிக்க வேண்டியதுதான். அவர்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் அங்கிருக்கும் டேனிஸ் படைகள் என்பது அந்த சட்டமாகும். அப்படியாக யாராவது இறங்கினால் அது திடீர் தருணமாக இருந்தால் பெரும் உயர்மட்டங்களுடன் தொடர்பு கொண்டு தாக்கலாமா விடலாமா என்று கேட்கக்கூடாது, உடனடியாக தாக்குதலை ஆரம்பிக்க வேண்டியதுதான் என்று அந்த சட்டம் கூறுகின்றது. எனவே அமெரிக்க படைகள் கிரீன்லாந்தை கைப்பற்ற இறங்குமாக இருந்தால் அங்கு ஒரு போர் உருவாவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த வாய்ப்பு நேட்டோவினுடைய இருத்தலின் மீது விழுகின்ற இடியாகவே இருக்கும் என்பது அவருடைய கருத்தாகும். இது தொடர்பாக டென்மார்க்கினுடைய வெளிநாட்டு கொள்கை வகுப்பு குழு கடந்த செவ்வாய்க்கிழமை இரண்டு மணி நேரம் பேசியதன் பின்னதாக டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லூக்கா ராஸ்முசன் இந்த விவகாரம் மிகவும் தீவிரமாக இருக்கின்றது, ஆகவே இதை மேலும் தீவிரப்படுத்தாமல் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேசலாம் என்று கூறியிருந்தார். அவர் கூறிய சொற்ப நேரத்திலேயே டொனால்ட் ட்ரம்ப் மந்திர ஆலோசனை கலந்திருக்கின்றார். அவர் கிரீன்லாந்தை பொறுப்பேற்பதற்கான பணிகள் எப்படி செய்யலாம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார் என்ற தகவல் வெளியானது. ஆகவே டென்மார்க் இனிமேல் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாகி இருப்பதனால் கிரீன்லாந்து விவகாரம் மிக ஆபத்தான ஓர் இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. வெனிசுலா நாட்டின் மீது பாய்ந்த அமெரிக்க படைகள் வெனிசுலா நாட்டினுடைய அதிபரை அதிபரை தூக்கி சென்ற பொழுது உலக நாடுகள் அதற்கு அதிருப்தி தெரிவித்தாலும் அமெரிக்காவை யாரினாலும் தடுக்க முடியாமல் போய்விட்டது. நிக்கோலஸ் மடுரோவை விடுவிப்பதற்கு வல்லமை உள்ள நாடென்று ஒரு நாடும் இல்லாமலும் போய்விட்டது. எல்லோருமே பார்த்தபடியே இருக்க காரியம் நடைபெற்று முடிந்துவிட்டது. எனவே கிரீன்லாந்து பற்றி இப்பொழுது பலர் பேசினாலும் கூட அமெரிக்காவினுடைய படைகள் இறங்கிவிடுமாக இருந்தால் அதற்கு பின்னர் இது போலத்தானா இருப்பார்கள் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. டென்மார்க்கை பொறுத்தவரையில் காலதாமதமாகிவிட்டது இந்த விவகாரத்தை பேசுவதற்கு என்று சில தலைப்பு செய்திகள் வெளிவந்தாலும் கடந்த ஆறு வருடங்களாக அதை விலைக்கு வாங்கப் போகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருகின்றார். கிரீன்லாந்து என்கின்ற தீவை அடியொற்றி ரஷ்யா, சீனா போன்றவை பலம் பெற்று வருகின்றன, அமெரிக்காவிடமே அது இருக்க வேண்டும் என்று அவர் கூறி வந்தார். ஆனால் கிரீன்லாந்தில் இருக்கின்ற எண்ணற்ற வளங்களை அமெரிக்கா சூறையாட நினைக்கின்றது. அமெரிக்காவினுடைய நிலப்பரப்பை பெருப்பிப்பதற்கு அமெரிக்கா விரும்புகின்றது என்பதுதான் அமெரிக்காவின் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. இருப்பினும் அமெரிக்கா கட்டுப்படுத்த முடியாத இடத்திற்கு சென்றிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட் ஃபிரெடரிக்சன் இது உலகத்தின் மீது நடத்தப்படும் மிகப்பெரிய அநியாய தாக்குதலாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். அப்படி ஒன்று நடக்கக்கூடாது. நேற்று நண்பர்களாக இருந்த டென்மார்க்கும் அமெரிக்காவும் பகைவர்களாக மாறக்கூடிய ஒரு காட்சி மாற்றத்தை அப்பொழுது காண வேண்டியதாகவும் வரும். அதேவேளை டென்மார்க்கை பொறுத்தவரை இந்த விவகாரத்தை டென்மார்க் குறைவாக மதிப்பிட்டு விட்டதாகவும் சில விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அடுத்த செயல் ரஷ்யாவினுடைய கொடியில் பறந்து கொண்டிருந்த ஆயில் டேங்கர் மெரினிரா என்கின்ற ஆயில் டேங்கரை உடனடியாக பிடிக்கும்படி அமெரிக்காவினுடைய படைத்துறை உத்தரவிட்டு அதை விரட்டி சென்று இங்கிலாந்திற்கு அருகாமையில் பிடித்திருக்கின்றார்கள். இது வெனிசுலாவுடன் வர்த்தகம் செய்கின்ற ஒரு கருப்பு பட்டியல் கப்பல் என்று கூறினாலும் ரஷ்ய கொடியுடன் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் ரஷ்யாவிற்கு அடுத்த பெரும் தலைவலி ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அமெரிக்காவை பொறுத்தவரையில் ரஷ்யாவினுடைய கொடியுடன் சென்ற கப்பலையே நாங்கள் பிடிக்கின்றோம், அவர்களுடைய அணுகுண்டு பற்றி அக்கறை இல்லை என்ற இடத்திற்கு வந்திருப்பதானது டென்மார்க் என்கின்ற சின்னஞ்சிறிய நாட்டை பற்றி அவர்கள் என்ன நினைக்கப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. சர்வதேச சட்டங்கள் பற்றியும் அவர்கள் கவலைப்படுவதாகவும் தெரியவில்லை. இதற்கான அடிப்படையான காரணங்கள் என்ன? உலக ஒழுங்கு மாறுகின்றது என்று கூறுகின்றார்கள். உலக ஒழுங்கு மாறுகின்றது என்பதை விட உலக ஒழுங்கு மாறுவதற்கு எது காரணமாக அமைந்தது? ஆயுதங்கள் நவீனமயப்படுத்தப்பட்ட பொழுது அதை எதிர்த்து மற்றவர்களினால் போர் புரிய முடியாதிருந்த நிலையில் உலக ஒழுங்கு மாற்றமடைந்தது. குடியேற்றவாதம் ஏற்பட்ட பொழுது பீரங்கிகளுடன் மோத முடியாத நாடுகள் எல்லாம் தோற்று போன வரலாறு இருக்கின்றது. எனவே இன்று வந்திருக்கின்ற ஏ ஐ தொழில்நுட்பத்தை வைத்து அமெரிக்கா மிகப்பெரிய வேலைகளை செய்திருப்பதையும் மறுக்க முடியாது. உதாரணமாக இந்து சமுத்திர பிராந்தியம் முழுவதும் அகலக்கோடு நெடுங்கோடுகள் போல ஏ ஐ தொழில்நுட்பத்திற்காக தனியாக பிரித்து அளவெடுத்து அதை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கின்றது அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய இன்றைய நவீன ஆயுதங்களில் மிக முக்கியமானதாக இருக்கின்றது பங்கர் பூஸ்டர். இதை தடுக்க முடியாது. நிலத்தின் அடியில் இருந்து கூட்டம் நடத்தினாலும் சுமார் எண்பது மீட்டர் ஆழம் வரை ஊடுருவி சென்று அந்த இடத்தில் இருப்பவர்களை கொன்று தள்ளிவிடக்கூடியதாக இருக்கின்றது. சிரியாவில் நடைபெற்ற ஈரானினுடைய தூதராலய கூட்டத்திலே இது போன்ற தாக்குதல் நடைபெற்று ஐந்து மாடிகளுக்கு கீழே இருந்தவர்கள் இறந்து போன சம்பவமும் பங்கர் பூஸ்டர் அவ்வளவு மோசமான ஒன்றாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லாவினுடைய செயற்பாடுகள் படை நடவடிக்கை இல்லாமலே முடிந்து போனதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுபோல காசாவில் பல தலைவர்களை இதே விதமாக அவர்கள் கொன்றிருக்கின்றார்கள். ஏஐ தொழில்நுட்பம் ஒருவருடைய ஒலியை வைத்தே அவர் எங்கே இருக்கின்றார் என்று கண்டுபிடித்து விடக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அமெரிக்கா நாம் அறிந்த இன்றைய ஏஐ தொழில்நுட்பமே நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. ஆனால் அமெரிக்காவிடம் இதை தாண்டிய மிகப்பெரிய அளவிலான ஏஐ தொழில்நுட்பங்கள் இருக்கலாம். அதனால் தான் உலகத்தை பற்றிய கவலை எதுவும் இல்லாமல் அமெரிக்கா களத்திலும் இறங்கி இருக்கலாம். அந்த களத்தில் இறங்கிய நிலையில் அமெரிக்காவிடம் இருக்கும் ஆயுதங்கள் குறித்து அச்சம் அடைவதனால் வல்லரசுகள் கூட கடுமையாக பேசாமல் அடக்கியும் வாசிக்கலாம். இப்படி ஒரு புதிய உலகம் ஏஐ தொழில்நுட்பத்தினால் மாற்றமடைகின்றதா, அது நவ குடியேற்றவாதமாக மாறுகின்றதா? உதாரணமாக கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் அமெரிக்கா நவ குடியேற்றவாதத்திற்குள் சென்று விட்டது என்று நேற்று கூறியிருந்ததும் இங்கு முக்கியமான விடயமாகும். அதேவேளை சீனாவினுடைய அதிபர் நேற்று முன்தினம் மிக ஆபத்தான தள்ளாட்டமான ஓர் உலகத்திற்குள் நாங்கள் நிற்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். மேலும் பல தலைவர்கள் பதட்டமான, தள்ளாட்டமான, குழப்பமான ஓர் உலகம் திடீரென உருவாகி இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே நேற்றைய நியாயங்கள் எதுவும் இன்றைய உலகத்திற்கு தேவையில்லை. ஏஐயினால் வருகின்ற புதிய உலகமானது புதிய சட்டங்களை உருவாக்கி கொண்டு பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த செய்தி முடிவடைய என்ன நடைபெற்றிருக்கலாம் என்று யாருக்கும் தெரியாத அளவில் உலகம் வேக வேகமாக ஏஐ தொழில்நுட்பத்தினால் முன்னேறி கொண்டிருக்கின்றது. இது மட்டும் தானா? இன்னும் இருக்குது சாமி. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.